நிறுத்துங்கடா, நிறுத்துடா. எதுக்குடா போகணும்? எதுக்கு போகணும்? எதுக்கு போகணும் சொல்லு. நான் போலீஸுக்கு ஃபிட்லன்னு சொல்றீங்களாடா? என் கூட எவனா வர்றது? நீ வரியா? ஓரியா? நீ ஓரியா? ஓரியா? நான் தோத்துட்டு அந்த வேலையை விட்டு போறேன்டா. சும்மா ஓடி போயிரு ஓடி போயிருந்தா எங்கடா வர்றது? சொல்றா, எங்கடா வர்றது? சொல்லுங்கடா. உங்க அப்பா மாதிரி எங்க அப்பா ஒன்றும் பரம்பரை பணக்காரன் கிடையாது. இந்த வேலைக்கு வரதுக்கு முன்னாடி பரமக்குடி பஸ் ஸ்டாண்ட்ல முறுக்கு வித்துக்கிட்டு இருந்தேன். நாலு பொம்பளை பிள்ளை எனக்கு. ஏதோ இந்த வேலைக்கு வந்த பின்னாடி கால் வைத்து கஞ்சி குடிக்குது என் பிள்ளைங்க. வேலையை விட்டு போனா எப்படா போறது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல ஸ்டேட் லெவல் அத்லட் வின்னர் ஆனா அதுக்கு எனக்கு அரசாங்கம் கொடுத்த வேலை இது. லஞ்சம் கொடுத்து எவன் கைய காலை பிடிச்சி இந்த வேலைக்கு வரல. எண்பத்தி ரெண்டுல செலெக்ஷன் பண்ணிட்டு தொண்ணூத்தி எட்டுல வேலைக்கு போட்டு இப்போ வந்து கிழட்டு போய் ஓடிடு கிழட்டு போய் ஓடிடுனா எங்கடா ஓடுறது? லேட்டா வேலை போட்டது அவங்க தப்பா எங்க தப்பா? ஏ, அவர் தான் புரியாம பேசுறாருல, நீங்கள் என்ன பேசுறீங்க? ஏ, இங்க இருந்தா கொல்லுங்களாடா. அவரு அதான்டா சொல்றாரு. அவர் கையால சாகிறதுக்கு நான் உங்க உங்க கையால செத்துருட்டேன். அடிச்சு சாவடிக்கடா, அடிச்சு சாவடா, அடிடா அடிடா, அடிச்சு சாவடிக்கடா, அடிடா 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 அடிடா.
செல்லக்கண்ணே, செல்லக்கண்ணே, போலாம்.
ஐயா. சரிங்க.